அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். வருகின்ற 11ஆம் தேதியிலிருந்து நம்முடைய சுஜோக்கின் எலக்ட்ரோ ஓமியோபதி பாடங்கள் பதிவிடப் போகிறோம் யூடியூப்பில். இப்போ கொஞ்ச நாளாக சில வீடியோக்களை வந்து எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்குலாம் லிங்க்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ லிங்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் உண்மையாகவே யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை வச்சு நீங்கள் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். பாதி பேர் லிங்க் அனுப்புங்கள்லாம் சொல்லிங்க, அந்த மாதிரி லிங்க்கெல்லாம் எதுவும் அனுப்பப்பட மாட்டாது. நீங்கள் வந்து உண்மையிலே விருப்பம் இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனல் டாக்டர் துரைசிங்கம் DDS 1953ன்ற பேர் போட்டால் கூட வந்துடும், துரைசிங்கன் போட்டாலும் வந்துடும். அதில் போய் நீங்கள் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். 11ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு தினந்தோறும் ஒரு ஒரு நாள் பாடங்கள் பதிவிடப்படும். அவசியம் நீங்கள் அந்த பாடங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம், பாதுகாத்து கொள்ளலாம். அதற்கான புத்தகம் இன்னும் வெளியிடப்படவில்லை, வர்ற பிப்ரவரி மாதம் வெளியிடப்படும். அப்போது அந்த புத்தகத்தை நீங்கள் கூட வைத்துக் கொள்ளலாம், உங்களுக்கு பலனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.